Hi friends, நம்ம விடாமுயற்சி படத்தை ஷாலினி மேம் தேட்டரில் வந்து பார்த்துருக்காங்க. ஷாலினி மேம் மட்டும் இல்லை, நம்ம அஜித் சாரோட டாட்டர் அனுஷ்கா அண்டு ஷாலினி மேமோட சிஸ்டர் ஷாமிலி, இவங்க மூணு பேரும் வந்து நம்ம விடாமுயற்சி படத்தை பார்த்துட்டு ரொம்ப ரசிச்சிருக்காங்க. அண்டு வெளில வந்து செம்மையா இருக்கு, சூப்பராக இருக்கு அப்படின்னு செம்மையா ரிவ்யூவும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கியூட் ஃபோட்டோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அண்ட் நம்ம தல அஜித் சாரோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் ஷாலினி மேமும் இந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துருக்காங்க. அண்ட் இவங்க ப்ரீமியர் ஷோலே பார்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஃபேன்ஸ் கூட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல வந்து பார்த்துருக்காங்க. அண்ட் காலையிலே கர்நாடகா அண்ட் கேரளாலாம் மார்னிங் ஷோ அஞ்சு அண்டு ஏழு மணி ஷோலாம் ஃபேன்ஸ் பார்த்துட்டு ரிவ்யூ போட ஆரம்பிச்சாங்க. அப்போவே full and full positive reviews தான் ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. ஃபேன்ஸ் அப்போவே செம்ம ஹாப்பியாக இருந்தாங்க. அண்ட் நம்ம தமிழ்நாட்டில் ஒம்பது மணி ஷோ போயிட்டு நம்ம ஏகே ஃபேன்ஸ் நம்ம தல அஜித் சாரை ஸ்க்ரீனில் பார்த்து வேற லெவல் செலிப்ரேட் பண்ணாங்க. படம் ஃபுல்லாக செம்ம என்கேஜிங்காக இருந்தது. எல்லாருக்குமே அது ரொம்ப ஹாப்பியாக பார்த்தாங்க படத்தை. அண்ட் ஏகே ஃபேன்ஸ் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்தா விடாமுயற்சி படத்தை கொடுத்துருக்காரு மகிழ் திருமேனி அவர்கள். அண்ட் நம்ம தல அஜித் சாரோட ஒன் மேன் ஷோ தான் அதுல மெயின். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விடாமுயற்சி படத்தை first day first show Shalini ma'am and Shalini மேமோட daughter and Shalini மேமோட sister Shamili இப்படின்னு இவங்க எல்லாம் போயிட்டு ஃபேன்ஸ் கூட சேர்ந்து செம்மையா ரசிச்சு பார்த்துருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.